Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இம்மட்டுமாய் தேவன் நம்மை நடத்தி பாதுகாத்து வருகிறார். இன்னும் அதிகமாக தேவனுடைய கிருபை உங்களை நடத்த அது போதுமானதாக இருக்கும். இங்கே வாசிக்கும் பொழுது பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் வாசிக்கிறோம். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தெய்வ பிள்ளைகளே, ஒரு கிறிஸ்தவ பிள்ளைக்கு அல்லது கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவளுக்கு இருக்க வேண்டிய ஒரு மேலான ஒரு அனுபவம் உண்டு. மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம், மனரம்மியமாய் காணப்படுகிறதான ஒரு அனுபவம். இன்றைக்கு மனரம்மியமாய் யாரும் இருப்பதில்லை. மனரம்மியமாய் நாம் இருப்பதில்லை. இங்கே எங்கே அலைய விட்டுக்கிட்டே இருப்போம். அது வேணும், இது வேணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அதை செய்யணும், ஓடிக்கிட்டே இருக்கும். தாறுமாறாய் ஓடுகிற பெண்ணொட்டகத்தை போல ஓடுகிற கூட்டங்கள் இல்லை. கர்த்தர் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? கொடுத்ததுல ஒரு திருப்திங்க, கொடுத்ததுல ஒரு திருப்தி. உங்களுக்கு தேவன் எதை கொடுத்திருக்கிறார்? என்ன ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்? கொடுத்ததுல கர்த்தர் உங்களுக்கு ஒரு திருப்தியை தேவன் தருவாராக. எந்த நிலைமையில் இருந்தாலும் அதை தான் அவர் சொல்லுகிறார். வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். நம்மளால முடியுமா? சில இடங்களுக்கு நம்ம போவோம்னா, ஐயோ சேர் இல்லைன்னா நான் உட்கார மாட்டேங்க, வாழையில போடலைன்னா நான் சாப்பிட மாட்டேங்க, ஸ்பூன் இல்லைன்னா நான் எடுத்துக்க மாட்டேங்க. இல்லைங்க, என்ன இருக்குது? உப்பு இல்லையா? உப்பு இல்லாமல் சாப்பிட பழகிக்கோங்க. சர்க்கரை இல்லையா? சர்க்கரை இருக்கிறத வச்சு சாப்பிட பழகிக்கோங்க. உப்பு அதிகமாயிட்டா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மெயின்டைன் பண்ணி சாப்பிட பழகிக்கோங்க. எந்த நிலைமையில் இருந்தாலும், எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம வாழ்க்கை, நம்முடைய செயல்கள், நாம் காணப்படுகிற ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மை மனரம்மியமாக இருக்க வழி நடத்துவாராக. மனரம்மியமாக இருக்க வழி நடத்துவாராக.
ஒரு திருப்தியாக்கப்படுகிற ஒரு அனுபவம், நிறைவுள்ள ஒரு அனுபவம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ மனிதர்கள் தங்களுக்கு உள்ளது போதும் என்று சொல்லி, தனக்கு மிஞ்சினது வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். தானியேலுடைய வாழ்க்கையை பார்ப்போம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 4 வாலிபர்கள், சாப்பிட்ற வயது, என்ன வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் ராஜாவின் போஜனத்தால் தங்களை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி அந்த போஜனத்தை அவங்க தொடலைங்க. தங்களுக்குள்ளாக ஒரு மனரம்மியம் இருந்தது. எந்த நிலையில் இருக்கிறோனோ அதில் ஒரு மனரம்மியம் வாழ்க்கையில் கர்த்தர் தருவார். இருந்து பாருங்க, எல்லாவற்றையும் சகித்து போக, தாங்கி கொள்ள, சமாளித்து போகக்கூடிய கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்து நடத்துவார், தந்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொள்ள உதவி செய்யும். அந்த நல்ல அனுபவத்தை தருவீராக. எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உண்டோ இல்லையோ, இருக்கோ இருக்க போகுதோ தெரியாது, உள்ளதிலே சந்தோஷம், உள்ளதிலே நிறைவு தந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தெய்வ ஜனமே, உள்ளது போதும் நினைங்க, இருக்கிறது எனக்கு மதின்னு நினைங்க. தேவன் உள்ளதை கொண்டு உங்களை திருப்தியாக்கி நடத்துவார். போதும் என்கிறதான மனது, எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம் தேவன் தருவாராக. God bless you.